Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் தவறியல்பு. இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் பிஜிடிஆர்பி நியூ சிலபஸில் கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கில் பல டாபிக் உண்டான வீடியோக்கள் போட்டிருக்கு, பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கு, அதில் இணைய விரும்புகிறவங்க இணைஞ்சுக்குங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் அந்த குரூப்பில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் இருக்கக்கூடிய நான்கு வகை இயல்புகளில் தவறு இயல்பு பார்க்குறோம். நான்கு இயல்புகளாக பிரிச்சிருப்பார். தேற்ற இயல்பு, தவறு இயல்பு, மரபு இயல்பு, செயல் வகை இயல்புன்னு நான்கு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இந்த புலமை இலக்கணம் மொத்தம் நூற்றி நாற்பத்தி நான்கு நூற்பாக்களை உடையது. இப்போ நாம் பார்க்க போகிறது தவறு இயல்பு. இந்த தேற்ற இயல்பு அப்படிங்கிறது நம்மளுடைய Tamil Guru Academy சேனலில் வந்து தேற்ற இயல்பு முழுவதுமே உங்களுக்கு எடுக்கப்பட்டுள்ளது, அதை போய் பாருங்கள். அடுத்தது இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தவறு இயல்பு. தவறு இயல்பு மொத்தம் முப்பத்தி நான்கு நூற்பாக்களை உடையது. இந்த தவறு இயல்பில் ஒரு புலவனுக்கு என்னென்ன இருக்க வேண்டும், என்னென்னவெல்லாம் இருக்கக்கூடாது, எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறு அப்படிங்கிற வகையில் அமைஞ்சது தான் இந்த தவறு இயல்பு. ஃபஸ்ட்டு நூற்பா, சாராது ஒழிப் அரண் தவறு இயல்பு உரைக்குதும் பேரா நலம் என பிணங்க ஒண்ணாதே. ஒரு புலவனுக்கு என்னென்னவெல்லாம் தவறுகள் செய்யக்கூடாது, அந்த தவறுகளை கூறக்கூடிய வகையில் தான் இந்த தவறியல்பு அமைஞ்சிருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்ல போகிற அப்படிங்கிற வகையில் அமைஞ்சது தான் இந்த நூற்பா. சாராது ஒழிப்பான் தவறியல்பு, அது என்னன்னு தவறு தெ தவறு என்னன்னு தெரிஞ்சால் தானே அதை ஒரு புலவன் அதை அழிக்க முடியும், ஒழிக்க முடியும். ஸோ அதையே நான் வந்து உரைக்க போகிறேன் அப்படின்னு இந்த நூற்பால கொடுத்துருக்காங்க. நவின்றும் அங்கனம் நடக்க காணா புலமை தன்மையும் பொருவில் மெய்யருள் ஆம் என கருதும் அஃதும் ஓர் பிழையே. நவின்றும் அங்கனம் நடக்க காணா, ஒரு கவிஞன் தான் சொல்கிறது அது நடக்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கிட்டோம்னா ஔவையார் வந்து பொன் மாரி பெய்க அப்படின்னு சொல்லுவார். அங்கவை சங்கவை கல்யாணத்துக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்கிற போது பொன் மாரி பெய்க அப்படின்னு சொன்ன உடனே என்னாகும் அப்படின்னா மழை வந்து பொன் மாரி பெய்யும். அதே மாதிரி கம்பன் பாடல்களை பார்க்குற பொழுது அவர் வந்து
ஒருவரினுடைய விஷம் நீங்க பாடுவார், அவனுடைய அவருடைய விஷமும் நீங்கிரும். அடுத்தது சுந்தரர் பாடுவார். அவனாசியில் ஒரு முதலை உண்ட ஒரு குழந்தையை பற்றி பாடுற பொழுது அந்த குழந்தை வந்து பாலன் திரும்பி வருவார். இந்த மாதிரி ஒரு புலவன் அவனுடைய பாடலுக்கு வாக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
இதைத்தான் சொல்கிறாங்க, நவின்றும் அங்கனம் நடக்க காணா, அந்த வாக்கு பலிதமானது, வாக்கு சொல்கிறதானது இல்லாவிடினும் புலமை தன்மையும் பொருவில் மெய்யருள், அவனிடம் உள்ள கல்வி மற்றும் அந்த மொழி புலமையுமே இணையற்ற இறையருள் ஆகும் அப்படின்னு கருதும் அஃதும் ஓர் பிழையே. ஸோ அப்படி நினைக்கிறதும் கூட ஒரு தவறு அப்படின்னு சொல்கிறாரு இந்த நூற்பால. இதே கருத்தை வந்து தேற்ற இயல்புல சொல்லியிருப்பார். ஆனால் வந்து அது எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒரு புலவன்கிட்ட அவன் சொல்கிறது நடக்கணும், அப்படிப்பட்டவன் தான் புலவன். அதே சமயத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக பாடினாலும் அதில் வந்து ஒரு நல்ல கருத்து இல்லைனாலும் அதை வந்து மற்ற புலவர்கள் வந்து எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், சிறந்த பாடல்களாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு கூட சொல்லியிருப்பார். ஸோ நல்ல கருத்துக்களை நல்ல விதமாகவும் சொல்லணும், அவங்களுடைய வாக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவார் தேற்ற இயல்பில். அடுத்த நூற்பா, எல்லிடை புலமை இசையும் முன்னம் நெல்லிடையாண்மை நிலவல் ஓர் தவறே. ஒரு எள்ளளவு நாம் கல்வியறிவு பெறுவதற்கு முன்பாகவே நெல்லில் அளவு இருக்கக்கூடிய ஒரு கோபம், ஒரு செருக்கு அடைவதை பெறுவது ஒரு தவறு அப்படின்னு சொல்கிறாரு. எள்ளளவு கல்வியை பெறுவதற்கு முன்பாகவே நெல்லளவில் இருக்கக்கூடிய அந்த செருக்கு, அந்த தான்கிற ஒரு இனம், அந்த கர்வம், இதெல்லாம் என்னது பெறுவது தவிர்க்க வேண்டிய ஒன்று, அப்படி இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறாரு இந்த நூற்பால. அடுத்த நூற்பா, காகப்புல் என இனத்தோடு கலவாது ஞாலி போர் பகைக்கும் நாவலர் பலரே. காகப்புல் என இனத்தோடு கலவாது, காகமானது தன் இனத்தோடு வாழும், ஆனால் ஞாலி போர் பகைக்கும் நாவலர் பலரே. ஆனால் நாயானது மற்ற நாய்களை என்ன பண்ணும் அப்படின்னா துரத்தும். ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு நாய் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக என்ன பண்ணும், உழைக்கும், அதை துரத்த நினைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில புலவர்கள் இருக்கிறாங்க, சாரி பலரே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருத்தல் தவறு அப்படின்னு இந்த நூற்பால சொல்கிறாரு. காகமானது இனத்தோடு கலவாது, தன்னுடைய இனத்தோடு கலந்து வாழ்வதை போல இல்லாமல் தன் இனமாகிய ஞாலி போர் பகைக்கும், அந்த ஞாலி அப்படிங்கிறது நாய், அந்த ஞாலி போர் பகைக்கும் நாய் போல வெறுத்து துரத்தும் புலவர்கள் நாவலர்கள் நிறையா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறது தவறு அப்படின்னு இந்த நூற்பால சொல்கிறாரு. தமிழ் அறி புலவோர் தங்கள் உறவினும் பொருளுடை மன்னர் ஆதியர் பொய்யுறவு உயர்வு என காண்பான் ஒல்லிய பணுவற்காரன் எனினும் கடைப்படும் அன்றே. தமிழறி புலவோர் தங்கள் உறவு, தமிழை அறிந்த புலவர்களினுடைய நட்பானது சிறந்த நட்பு. பொருளுடை மன்னர் ஆதியர் பொய் உறவு உயர்வு என காண்பான், பொருளுடைய செல்வமுடைய மன்னர்களினுடைய
நட்பானது பொய்யுறவு. அந்த பொய்யுறவையே உயர்வு என காண்போன், உயர்வு என நினைக்கக்கூடியவன் ஒள்ளிய பணுவற்காரன் எனினும் கடைப்படும் அன்றே. அந்த புலவன் சிறந்த நூலாசிரியராக விளங்கினாலும் அவன் எப்படிப்பட்டவனாகப்படுகிறான்? கடைப்படும் அன்றே, அவன் ஒரு இழிந்தவனாகவே மதிக்கப்படுகிறான். ஸோ தமிழறிந்த புலவர்களோட கொண்ட உறவே ஒரு நட்பே சிறந்த உறவு. பொருளுடைய மன்னர்களிடம் வைக்கக்கூடிய உறவானது அது உயர்வு என நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கக்கூடியவன் வந்து இழிந்தவன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த நூற்பால. அடுத்த நூற்பா, தேரா புலவனை சிந்தை நோவப்படுத்தும் பாவலர் பதர் அணையாரே. பதர் அணையாரே அப்படிங்கிறது வெற்று தானியம் அப்படின்னு சொல்கிறாரு. தேரா புலவனை சிந்தை நோவ, ஓரளவுக்கு ஓரளவு கற்றிருக்கக்கூடிய ஒரு இளம் புலவர், அந்த புலவனை சிந்தை நோக மனம் நோக செய்யக்கூடிய புலவர்களானவர்கள் அவங்க வெற்று தானியத்திற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, சீரிய புலவர் தம் செஞ்சொல் திருடி பாழ்த்த புன்கவி பகர்வோர் பலரே. சீரிய புலவர் தம் செஞ்சொல், நல்ல சிறந்த புலவர்களினுடைய சிறந்த சொற்களை திருடி அந்த சொற்களை அப்படியே பயன்படுத்தி தாம் ஒரு சிறந்த புலவன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அவர்கள் பாடக்கூடிய அந்த பாடல்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. பாழ்த்த புன்கவி, அந்த பாடல்களை அந்த கவிகளை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படின்னு சொல்கிறாரு. மற்றவர்கள் பாடிய பாடலை தன்னுடைய பாடலாக கருதி அதை பாடுறதை வந்து ஒரு நல்ல பாடலாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, துட்ட புலவரை சோழன் வழுதி அன்ன மன்னர்தம் அவையிடை கொடுபோய் முறைப்படி வென்று மூலியாக்கான் செவ்விய புலமை திறம் பாழ் படுமே. துட்ட புலவரை சோழன் வழுதி, ஒரு புலவன் இருக்கான், அவன் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இளம் புலவர்களை, படிக்கக்கூடிய அந்த சின்ன புலவர்களையும் பொது மக்களையும் துன்பப்படுத்தி துன்பப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த புலவர்களை, துட்ட புலவர் அப்படிங்கிறது மற்றவர்களை துன்பப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய புலவர்கள். என்னென்ன காரணம் காட்டி இளம் புலவர்களையும் மக்களையும் துன்பப்படுத்தக்கூடிய புலவர்கள். சோழன் வழுதி அன்ன மன்னர்தம் அவையிடை கொண்டு போய் கொடுப்போய், அந்த சோழன் பாண்டியர்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி முறைப்படி வென்று அவனிடம் வாதிட்டு, அவன் அவனை பாட சொல்லி நாம் பாடி வாதிட்டு அவனுடைய குற்றத்தை காட்டி அவனை திருத்தி மூலியாக்கான் செவ்விய புலமை திறம் பால் படுமே.
மூலியாக்கான், இந்த இடத்துல மூலியாக்கான் அப்படிங்கிறது வந்து அவனுடைய அகந்தை, அவனுடைய ஆணவத்தை அழித்தல் வேண்டும். அப்படி செய்கிறதா எனது ஒரு புலவனுடைய சிறந்த குணம் அப்படின்னு சொல்கிறாரு. புலமை திறம்பால் படுமே. அப்படி அவனை வந்து வாதிட்டு ஜெயிக்கலைன்னா ஒரு புலவன் சிறந்த புலவனாக, செவ்விய புலவனா புலவனாக இருந்தாலும் அவன் எப்படி திறம்பால் படுமே, அவனுடைய புலமை குறைவுடைய குறையுடையதாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலில் மூலியாக்கான் அப்படிங்கிற பொழுது அந்த காலத்துல எல்லாம் தப்பாக பாடினாங்க அப்படின்னா காதாக இருப்பாங்க, இல்லைன்னா உடல் உறுப்புகளில் வந்து க அறுத்துருவாங்க, கட் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு தண்டனையாக கொடுப்பாங்க. ஆனால் அப்படி செய்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ அவங்களுக்கு ஆணவத்தை ஒழிக்கணும், அகந்தையை ஒழிக்கணும், அதுதான் சரி அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல மூலியாக்கான் அப்படிங்கிறது அகந்தையை ஒழித்தல் அப்படிங்கிற மீனிங்கில் கொடுத்துருப்பாரு. அடுத்த நூற்பா இதனுடைய தொடர்புடையதாக இருக்கும். தோல்வி ஏற்று தொழும் ஒரு புலவன் காது கொய்தலும் காரியமன்றே. ஒரு புலவன் தான் பாடிய பாடலில் ஜெயிக்க முடியல, அதனால தோல்வியை ஏற்று தொழுகிறான், வணக்கம், தோல்வியை ஏற்று ஒருத்தன் வணக்கம் செலுத்துகிறான். அப்படி செய்யக்கூடிய அந்த புலவனை காதை கொய்தலும் காரியமன்றே. அப்பேற்பட்ட அந்த புலவனுடைய காதை வந்து கொய்தலும் வந்து ஒரு பயனற்ற செயல், அதனால் எந்த ஒரு பயனும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்த நூற்பா, முற்றும் பொறுத்தலும் மூக்கிற்கோபம் வைத்து திரிதலும் வண்டமிழ் புலவர்க்கு ஆயத்தன்மை என்று அறைய ஒண்ணாதே. முற்றும் பொறுத்தலும், ஒருத்தர் என்னதான் பழி சொற்கள் சொன்னாலும் என்னதான் ஒரு கோவப்படுத்துகிற மாதிரி செஞ்சாலும் ஒரு பொறுமையாக இருக்கிறதும், மூக்கிற் கோபம் வைத்து திரிதலும், எல் எதுக்கெடுத்தாலும் கோபம் கொள்ளுதலும். ஸோ இந்த ரெண்டு குணத்தை சொல்கிறார். என்ன நடந்தாலும் பொறுமையாக இருக்கிறதும் எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதும் வண்டமிழ் புலவர்க்கு ஆயத்தன்மை என்று, சிறந்த புலவர்களுக்கு ஆயத்தன்மை, நல்ல தன்மை என்று அறைய ஒண்ணாதே. இத்தகைய குணம் வந்து அவங்களுக்கு இருக்க வேண்டியதில்லை. ஸோ எ எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கணுங்கிறது இல்லை, தன்னுடைய கருத்துக்களை சொல்லலாம். எதுக்கெடுத்தாலும் மூக்கின் மேலே கோவப்படுறதும் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு நல்ல புலவர்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய பண்பு அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, காமக்கடலே கதியென கருதி போவார் புலமையில் புண்ணியம் இன்றே. ஒரு புலவனுடைய பாடல் சிறந்து விளங்கணும், எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக காமக்கடலே கதியென அதை பற்றியே ஒரு பாடல் எழுதுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த புலவனுக்கு ஒரு புண்ணியத்தை தரக்கூடியதல்ல. அதனால எந்த ஒரு பயனும் இல்லை, புண்ணியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நூற்பா, தெய்வ புகழும் சிறப்பும் செந்தமிழ் பொருத்தும் என்று உணரா புலவர் புள்ளியரே. தெய்வ புகழும், தெய்வத்தினால் பெறக்கூடிய அந்த புகழும் அந்த கீர்த்தியையும், சிறப்பும் செந்தமிழ் பொருந்தும், தமிழ்னால் பெறக்கூடிய சிறப்பும் இது எல்லாமே அந்த செந்தமிழ் தரும் அப்படிங்கிறத உணராத புலவர்கள் புள்ளியரே, இழிந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மாய்வார் போற்றி மகிழும் பாவலோர் வண்ணச் சிவிகையில் வையகம் படைத்தோர் கழறும் பாவலர் கையோடு உயர்வே. ஒரு செல்வ செழிப்பு பெறுவதற்காக ஒரு புலவனை ஒரு புலவன் ஒரு அரசனை பாடி அவன் மூலமாக பல பொருட்களை பெற்று மகிழும் பாவலோர், அதன் மூலமாக பல பொருட்களை பெற்று அந்த வண்ணச்சிவிகையெல்லாம் பெற்று ஒரு சிறந்த செல்வனாக வாழ்வதை விட வையகம் படைத்தோர் கழறும் பாவலர் கையோடு, இந்த உலகத்தை படைத்த இறைவனை பாடி ஒரு வறுமையில் வாழக்கூடிய வாழ்க்கையானது அதைவிட உயர்வு அப்படின்னு சொல்கிறார். சிம்பிளாக பார்த்துக்கிட்டோம்னா ஒரு மனிதர்களை பாடி பரிசில் பெற்று ஒரு சிறந்த செல்வனாக வாழ்வதை காட்டிலும் இறைவனை பாடி ஏழையாக இருப்பதே சிறந்தது, அதுவே உயர்வு அப்படின்னு இந்த நூற்பால சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, கொல்லல் ஊன் சமைத்தல் ஆதிய விரித்து கழறும் துணிவுடை கவி புலவோரை பேயர் என உலகம் பெரிதும் இகழ்ந்திடுமே. ஒரு உயிர்களை கொலை செய்கிறது, ஊன் சமைத்தல், மாமிசத்தை உணவாக தயாரித்தல், இந்த மாதிரியான செயல்களை கலரும் துணிவுடை இந்த செயல்களை செய்யக்கூடிய அந்த கவி புலவோரை, அந்த புலவர்களை பேயோர் என்று உலகம் பெரிதும் இகழ்ந்திடுமே. மேலோர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர்களை பேயர்கள் அப்படின்னு சொல்லி இகழ்ந்திடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யாரை இகழ்ந்திடுவாங்க அப்படின்னா கொலை செய்பவர்கள், உயிர்களை கொலை செய்பவர்களும் ஊன் சமைத்து உண்பவர்களையும் இவர்களை மேலோர் என்னன்னு சொல்லுவாங்க, பேய் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இந்த நூற்பால சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, புகழரும் பணுவர் பொற்பணம் கருதி விற்க துணிவது மேம்பாடு அன்றே. புகழரும் பணுவர் பொற்பணம், ஒரு வந்து ஒரு நல்ல பாடலை இயற்றிட்டார், அதற்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை விற்க துணைவது, எழுதப்பட்ட அந்த பாடலை விற்க துணிவது அப்படிங்கிறது சிறப்புடைய செயலாகாது, மேம்பாடு அன்றே, அது சிறப்பான செயல் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, அருமை அறியான் அவையிடை புகுந்து பெருமை பாராட்டலும் ஏனையும் பிழையே. அருமை அறியான் அவையிடை புகுந்து, கல்வியினுடைய அருமை, ஒரு புலவனுடைய திறமை, இதையெல்லாம் தெரியாதவங்கிட்ட போய் நாம் பாடி அவன்கிட்ட பெருமையும் ஒரு பொருளும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறதுமே ஒரு பிழையே அப்படின்னு சொல்கிறார். கால வேற்றுமை கருதா புலவன் சீலனே எனினும் சிறுமையினனே.
அதாவது கால வேற்றுமையானது காலப்போக்கில் மாறி வருகின்ற இயல்புக்கு ஏற்ற வகையில் ஒரு புலவன் மாறணும். அப்படி மாறலை அப்படின்னா அவன் ஒரு சிறந்த புலவனாக இருந்தாலும் அவன் மாறலை அப்படின்னா சிறுமை உடையவனே, ஸோ ஒரு குறையுடையவனே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, காரணம் காரியம் காணா புலமையை பூரணம் என்ன புகழ ஒண்ணாதே. காரணம் காரியம் காணா புலமை, ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு செயல், ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா அதற்குண்டான காரணம் இருக்கும். இந்த காரண காரியத்திற்குண்டான தொடர்பை காணா புலமை, தெரிந்து கொள்ளாத புலமையை உடையவன் அவன் ஒரு சிறந்த புலவனாக சொல்ல முடியாது. அவனை வந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு புலவன் அப்படின்னு சொல்லவும், பூரணம் என்ன, ஸோ முழுமை பெற்ற ஒரு புலவனாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நூற்பாவில் நிலையாமையை சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, கொண்ட துறையினை கோதுபட கூறின் மண்டலத்தாரும் மதியாரன்றே. கொண்ட துறையினை, நாம் ஒரு ஒரு பாடலையோ ஒரு கருத்தையோ சொல்ல தொடங்குற பொழுது தொடங்குறத கோதுபட கூறின் தவறுபட நம்ம சொன்னோம் அப்படின்னா மண்டலத்தாரும் மதியாரன்றே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க, போற்ற மாட்டாங்க. சொல்கிறத சரியாக சொல்லணும். தவறுதலாக சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க யாரும் மதிக்க மாட்டாங்க, போற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, அருட்பேராளருக்கு அஞ்சா புலமை மருட்சியினது என வையப்படுமே. அருட்பேராளருக்கு அஞ்சா புலமை, ஒரு திருவருள் பெற்ற வலிமை பெற்றுள்ள பெரியவர்களுக்கு கூட அஞ்சா புலமை, அந்த பயப்படாத அந்த புலமையில் இருக்கக்கூடிய செருக்கு நல்லோர்களால் பழிக்கப்படும், அதை வையப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, தவ்வாமை புகழ் தலை கொளும் புலமைக்கு ஒவ்வா நெறியினை உறுத்தல் ஓர் தவறே. குறைவின்றி, தவ்வா அப்படிங்கிறது குறைவின்றி, மெய்ப்புகழ் தலைக்கொளும், அனைவராலும் ஒரு சிறந்த புலவன் அப்படிங்கிற ஒரு பேரை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த புலவன் ஒவ்வா நெறியினை உறுத்தல், ஒரு பண்பாட்டிற்கு பொருந்தாத ஒன்றை ஒரு வற்புறுத்தி கூறினா அவன் செய்வதும் ஒரு தவறே, அப்படி செய்யறதும் கூட ஒரு தவறாக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. தவ்வாமை புகழ் தலை கொளும் புலமைக்கு, ஒரு குறைவில்லாத நல்ல புலவன் அப்படின்னு நினைக்கணும்னு நினைக்கக்கூடிய புலவன் ஒரு பண்பாட்டுக்கு பொருந்தாததை சொல்லிட்டானா என்னாகும், அவனுக்கு அது தவறாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு.
தவறியல்பு அறுபத்தி ஏழு நூற்பாவோடு முடியுது. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.